வணக்கங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது ஊரில் இருக்க எங்கள் தோட்டமுங்க. என்னோட அத்தை மாமா இந்த தோட்டத்தில் விவசாயம் தாங்க பார்க்குறாங்க. இந்த வருஷம் சரியாக மழை இல்லாதனால தோட்டமே காஞ்சு போய் கிடக்குதுங்க. பாலைவன சோளம் மாதிரி அங்கங்கே மாட்டுக்கு மட்டும் தீவனம் போட்டிருக்காங்க. கேணியிலையும் தண்ணி தீர்ந்து போச்சுங்க. போர்லையும் தண்ணி கம்மியாக தான் வருது. விவசாயம் எதுவும் பண்ணலைங்க. நாங்கள் மே மாதம் வந்தப்போ ஓரளவுக்கு பச்சையாக இருந்துச்சுங்க. மாமரத்தில் மாங்காய் கூட இருந்துச்சு. மரமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. தென்னை மரம் மாமரம்னு எந்த மரமும் பார்க்கறதுக்கு இப்போ செழிப்பாவே இல்லைங்க. மழையே இல்லாமல் வெயிலும் காத்துமா இருக்கிறதால மாமரத்தில் இருக்கிற இலைகள் கூட காஞ்ச மரம் மாதிரி இருக்குதுங்க. இந்த சப்போட்டா மரமும் அப்படித்தாங்க இருக்குது. தண்ணி எவ்வளவு விட்டாலும் பத்தவே மாட்டேங்குது. மழை பெய்கிற மாதிரி அந்த செழிப்பு கிடைக்க மாட்டேங்குதுங்க நம்ம எவ்வளவு தண்ணி விட்டாலும். நாங்கள் மாடு வளர்க்குறோங்க. 3 பசுமாடு இருக்குது, 2 கண்ணுக்குட்டி இருக்குது. இதுதான் இருக்கிறதுலையே சின்ன கண்ணுக்குட்டிங்க. இந்த கண்ணுக்குட்டிக்கு வயசு 2 மாதம் தாங்க ஆகுது. இன்னொன்று பெரிய கண்ணுக்குட்டி, அது ஒரு 5 மாதம் இருக்குங்க. பால்காரர் காலையில் 4:30 மணிக்கெல்லாம் வந்து பாலை கறந்துட்டு போயிடுவாருங்க. அதுக்கப்புறம் மாட்டெல்லாம் பிடிச்சி மாற்றி கட்டிடுவாங்க அத்தை. ஆளை பார்த்தோன்னே வேகமாக ஓடுற இந்த கோழிகள் எல்லாம் நாங்கள் வளர்க்குறது தாங்க. இவங்க ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸு யாராவது ஒருத்தவங்க காணாமல் போயிடுவாங்கன்னு எல்லாம் சேர்ந்து ஓடுதுங்க. மே மாதம் ஊருக்கு வந்தப்போ இந்த பலா மரத்தில் நிறைய பலாப்பழம் இருந்துச்சுங்க. பழம் பழுத்தும் இருந்துச்சுங்க. இப்போ ஒரே ஒரு காய் கடைசியாக இருக்குதுங்க. இது பழுக்குமா கீழே விழுந்துருமான்னு தெரியலங்க. இந்த பலா மரத்துக்கு பக்கத்துலேயே மாமரம், சப்போட்டா, தென்னை மரம்னு வரிசையாக இருக்குதுங்க. இதுதாங்க நாங்கள் வளர்க்குற நாய்க்குட்டி. இதுக்கு 1.5 வயசாகுதுங்க. இது பேர் மணிங்க. மணின்னு கூப்பிட்டா உடனே எங்கே இருந்தாலும் ஓடி வந்துருங்க. நாங்கள் வந்துட்டா நாங்கள் தோட்டத்துக்குள்ளே எங்கே போனாலும் எங்கள் கூடவே வந்துருவாங்க. இப்போ கூட நான் வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்ததும் எனக்கு காவலுக்கு வந்துட்டாங்க. யாராவது புதுசாக தோட்டத்துக்குள்ளே வந்தால் மணி கொடுக்குற சவுண்டை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க, யாரோ நம்ம தோட்டத்துக்கு புதுசாக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே அடிக்கிற காற்றுக்கு தென்னை மட்டை பூரா கீழே விழுந்து கிடக்குதுங்க. மழை இல்லாமல் காத்தடிக்கிறதுனால ரொம்ப வெறுமையாக இருக்குதுங்க தோட்டத்தை பார்க்கறதுக்கே. நாங்கள் சீக்கிரம் கிளம்புறதுனால தோட்டத்தை முழுசாக காட்ட முடியலங்க. இன்னொரு நாள் தோட்டத்தை வீடியோவை முழுசாக பார்க்கலாங்க. எங்கள் மணிக்கு ஒரு பழக்கம் இருக்குதுங்க. நாங்கள் காரில் போகும்போது வரும்போதெல்லாம் ரஸ்க்கு போடணும். அதுக்காகவே ஊருக்கு போகும்போது ரஸ்க்கு வாங்கி காரில் எப்போதுமே வச்சுருப்போங்க. இப்போ ரஸ்கை வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் கிளம்பியாச்சுங்க. எல்லாருக்குமே தெரியும் மணப்பாறைனாலே முறுக்கு ஃபேமஸ்ன்னு. நாங்கள் எப்போவும் பகலில் மணப்பாறை வழியாக போகும்போதும் சரி வரும்போதும் சரி மணப்பாறையில் கார் நிறுத்தி முறுக்கு வாங்கிட்டு தாங்க போவோம். நாம மறந்தாலும் இந்த ரோட்டோரத்தில் இருக்கிற முறுக்கு கடைகள் எல்லாம் நமக்கு மணப்பாறை வந்துருச்சு அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திடுங்க. நாங்கள் எப்பவும் பாலத்துக்கடியில் இருக்கிற ஜேம்ஸ் கடையில் தாங்க வாங்குவோம். நாங்கள் இன்னைக்கு 2 பாக்கெட் அரிசி முறுக்கு, 2 பாக்கெட் அச்சு முறுக்குன்னு வாங்கியாச்சுங்க. கார் ஓட்டிட்டு போகும்போது தூக்கம் வந்துச்சுன்னா முறுக்கு சாப்பிட்டோம்னா தூக்கம் வராது. அதுக்காகவே நாங்கள் முறுக்கு வாங்குவோங்க.
யாரெல்லாம் மணப்பாறை வழியாக போகும்போது முறுக்கு வாங்கிட்டு போவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். காலையில் 10 மணிக்கு மேலே நம்ம மணப்பாறை வழியாக போனோம்னா முறுக்கு கடையிலேயே சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு வேணும்னு கேட்டால் சுட சுட பேப்பரில் வச்சு தருவாங்க. மணப்பாறை முறுக்கோட டேஸ்ட்டே தனிதாங்க. எனக்கு அச்சு முறுக்குன்னா ரொம்ப பிடிக்குங்க. முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டே திருச்சியும் வந்தாச்சுங்க. திருச்சி காவிரி ஆற்று பாலத்து மேலே போகும்போது எவ்வளவு தண்ணி போகும்னு பார்த்துக்கிட்டே போவோங்க. இந்த தடவை தண்ணி அதிகமாகவே போச்சுங்க. ரோடு கிளியராக இருந்ததால் தண்ணி நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. கீழே இறங்கி நின்று பார்த்தா இன்னும் நல்லாவே இருந்திருக்குங்க. மணப்பாறையில் முறுக்கு வாங்க நின்ன காரு அடுத்து நாங்கள் திண்டிவனம் A to Bயில் மதியம் லஞ்சு சாப்பிட தாங்க நின்னோம். நாங்கள் மதியம் லஞ்சுக்கு குயிக் லஞ்சு தாங்க ஆர்டர் பண்ணோம். அதில் ஒரு சப்பாத்தி, அதுக்கு குருமா, சாம்பார் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் கொஞ்சம் கேசரி. குயிக் லஞ்சு திருப்தியாகவே இருந்துச்சுங்க. கடைசியாக ஒரு லெமன் ஜூஸும் குடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பியாச்சுங்க. தோட்டத்துலேருந்து என்னெல்லாம் கொண்டு வந்தேன்னு பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சம்பழம் அடித்த காற்றுல வாழை மரம் தாரோட சாஞ்சிருச்சுன்னு வெட்டி வச்சுருந்தாங்க. அதனால அதுலேருந்து 2 சீப்பு வாழைக்காயையும் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் தோட்டத்தில் விளைஞ்ச கடலை, உளுந்தம்பருப்பு, கடலை எண்ணெய், தேங்காயின்னு கொடுத்தது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்தாச்சுங்க. நாங்கள் தேங்காய், கடலை, உளுந்துன்னு இதெல்லாம் கடையில் அதிகமாக வாங்கவே மாட்டோங்க. எல்லாமே தோட்டத்துலேருந்தே கொண்டு வந்துடுவோங்க. அதுவும் இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு கடையில் வாங்கணும்ல நமக்கு கட்டுப்படி ஆகாதுங்க. இந்த தடவை ஒன்றே ஒன்று தாங்க மிஸ்ஸிங்க. அது சின்ன வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம் இப்போ தாங்க நட்டுருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் கழித்து ஊருக்கு போனோம்னா எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதனால அது ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வரலங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.